Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
கோதுமை மாவு வச்சு சப்பாத்தி செய்ய போகிறோம். இன்றைக்கி ரெண் இரநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு பார்ப்போம். சேர்த்தாச்சு. இப்போ இதோட ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. அதோட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா ரீஃபைன் ஆயில், அது கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதோட கொஞ்சமாக ஆயில் சேர்த்தாச்சு நம்ம. இப்போ நெக்ஸ்ட்டு இதோட கொஞ்சமாக தயிர், அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இப்போ கால் டீஸ்பூன் நான் தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க, ஆப்ஷனல் தான். இப்போ இதில் நல்லா கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கலந்துக்குங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்ச பிறகு இப்போ சப்பாத்திக்கு நம்ம தொக்கு செய்யலாம். சேனங்கிழங்கு தொக்கு செய்ய போகிறோம். இதுக்கு அது வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். சேனங்கிழங்கு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். தொக்கு தான் பண்ண போகிறோம், அதனால் பெருசு பெருசாக வேக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதோட உப்பு வேக வைக்க உப்பு சேர்த்து வச்சாச்சு. இப்போ வெயிட்டு போட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். மசாலாவுக்கு கால் கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட காஞ்ச மிளகாய் மூணு எடுத்துக்கலாம். மூணு பல் பூண்டு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கலருக்கு கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மிளகாத்தூள் பதிலாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கபாப் பொடி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பொடியாக ந நறுக்குன தக்காளி ஒன்று எடுத்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் நல்லா ஸ்லோவாக வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதோட அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே சேனங்கிழங்கு உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வர ஸ்டேஜில் சேனங்கிழங்கு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை வரக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் சேனங்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே நல்லா கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம தொக்கு ரெடி. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சப்பாத்தியோட
சப்பாத்தி தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ அதோட தொக்கு வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.